Seemati stores.com. இனி எல்லாமே ஈஸி தான்.
தமிழக ரயில்வே திட்டங்கள் தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவுக்கு கேள்விகள் எழுப்பி நேற்று கடிதம் எழுதினார். அதற்கு பதிலளித்த அமைச்சர், தமிழகத்தில் ரயில்வே மேம்பாட்டுக்காக மத்திய அரசு 6362 கோடி ஒதுக்கீடு செய்துள்ளது. இந்த தொகை முந்தைய ஆட்சி காலத்தில் செய்யப்பட்ட சராசரி ஒதுக்கீட்டை விட 7 மடங்கு அதிகம். நமது அரசியலமைப்பு சட்டத்தில் நிலம் என்பது மாநில பொருளாகும். நிலம் கையகப்படுத்துவதில் உங்கள் அரசு எங்களுக்கு ஆதரவளித்தால் மட்டுமே திட்டங்களை விரைவாக நிறைவேற்ற முடியும் என்று தெரிவித்துள்ளார். அண்ணாமலை அரசியல் முதிர்ச்சியின்றி பேசி வருகிறார். திமுக பாஜக இடையிலான உறவை ரகசியமாக வைக்க வேண்டாம், வெளிப்படையாக அறிவித்து விடுங்கள். தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றாதீர்கள், மக்களுக்கு அல்வா கொடுக்காதீர்கள். பாதுகாப்புத்துறை அமைச்சரை அழைத்து வந்து விட்டீர்கள். மக்களின் வளர்ச்சிக்கு ராஜதந்திரத்துடன் பீகாரில் நிதிஷ்குமார் எப்படி நிதி வாங்கினார், ஆந்திராவில் எப்படி நிதி வாங்கினார், அதேபோல் நீட் தேர்வை ரத்து செய்யுங்கள் என ராஜ்நாத் சிங்கிடம் தமிழக அரசு கேட்டிருக்கலாம். வெள்ள நிவாரண நிதி தரவில்லை, பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கவில்லை என்று கேட்டிருக்கலாம் என உதயகுமார் தெரிவித்துள்ளார். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி பிறந்த நாளையொட்டி நினைவிடத்தில் எதிர்க்கட்சித் தலைவரான ராகுல்காந்தி மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பிரதமர் மோடி முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி பிறந்த நாளை முன்னிட்டு மரியாதை செலுத்துவதாக எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் பாரமுல்லாவில் இன்று காலை 4.9 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால் வீடுகள் குலுங்கியதால் மக்கள் அலறியடித்துக் கொண்டு வீட்டை விட்டு வெளியேறினர். ஜனநாயக கட்சியின் தேசிய மாநாட்டில் பேசிய ஹிலாரி கிளின்டன், அமெரிக்காவை முன்னோக்கி வழிநடத்தும் குணம், அனுபவம், பார்வை கமலா ஹாரிஸிடம் உள்ளது என தெரிவித்தார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் வென்றால் எலான் மஸ்கிற்கு மந்திரி பதவி வழங்குவேன் என டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மாநில T20யிலிருந்து வீரர்களை தேர்வு செய்து IPL அணிகள் பணத்தை வீணடிப்பதாக கவாஸ்கர் விமர்சனம் செய்துள்ளார். மாநில T20யில் விளையாடும் வீரர்களுக்கு முதல் தர கிரிக்கெட்டில் சிறப்பாக விளையாட முடியவில்லை. அவர்கள் முஸ்தான் அலி போன்ற லீகில் விளையாட வேண்டியது இல்லை. IPL அணிகள் பணம் கொட்டி கொடுக்கிறது என தெரிவித்துள்ளார்.